தாய்மார்களே, பெரியோர்களே.
Periyar vision OTT பார்வையாளர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். விடுதலை பார்வைக்கு அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை நாளேட்டில் பதிவான செய்திகள் பற்றிய செய்தி உரையாடல். இன்று விடுதலையில் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் ஒரு முக்கிய அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதாவது நிர்வாக தீர்ப்பாயம், அதாவது ட்ரிபியூனல் என்று சொல்லக்கூடிய நிர்வாக தீர்ப்பாயங்கள், அதனுடைய தலைவர், உறுப்பினர்கள், அவர்களுடைய பணி தொடர்பான ஒரு சீரான சட்டம் ஒன்று 2021ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டம் அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக இருப்பதாக வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்கு நடைபெற்று வருகிறது. அந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு இந்த நவம்பருக்குள் தீர்ப்பு வழங்கும் நிலையில் இருக்கிறது. இந்த நிலையில் நேற்று இரவு திடீரென்று அட்டார்னி ஜெனரல் 5 பேர் கொண்ட நீதிபதிகளுக்கு இதை மாற்ற வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் கூறியிருக்கிறார். இதற்கு கவாய் அவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இதனுடைய உள்நோக்கம் இந்த வழக்கை இவர்கள், அதாவது தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வு விசாரிப்பதை தடுக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசு நினைக்கிறது என்பதை சுட்டிக்காட்டி இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். நீண்ட காலமாக இந்த வழக்கில் வழக்காடிய இரு தரப்பினரும் பல்வேறு செய்திகளை கூறி அவற்றையெல்லாம் விசாரித்து தீர்ப்பு வழங்கும் நிலையில் இவ்வாறு தலையிடுவது நீதித்துறையின் மீது தலையிடுவது ஆகும். அதாவது நீதித்துறையை வளைக்க முயற்சிக்கும் ஒன்றிய அரசினுடைய நடவடிக்கை இது என்று கண்டனம் தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக இது போன்ற பல்வேறு நிகழ்வுகளில் கவாய் அவர்களை அவமதித்தல் மற்றும் அவருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் விதமாக நடந்து வருகிறது என்பதை சுட்டிக்காட்டுகிறார். இந்த தலைமை நீதிபதியின் தீர்ப்பை வழங்கக்கூடாது, இந்த வழக்கினை நீட்டுதல் மூலம் நீதியை வளைக்கும் இம்முயற்சியை, இப்படிப்பட்ட சூழ்ச்சியை ஒரு உத்தியாகவே ஒன்றிய RSS பாஜக மோடி தலைமையிலான அரசு இறங்கியிருப்பது ஏற்கத்தக்கதா, சட்டத்திற்கு உகந்ததா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். கடந்த 27ஆம் தேதி ஒரு அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது சென்னையில். சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியல் திருத்தத்திற்கு எதிராக அந்த பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அவற்றில் ஒன்று, இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்க வேண்டும் என்று ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அந்த தீர்மானத்தின்படி இன்று திராவிட முன்னேற்றக் கழகம் உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கினை தாக்கல் செய்துள்ளது. பீகாரில் நடந்த வாக்காளர் பட்டியல் தீவிர சிறப்பு திருத்த நடவடிக்கையால் 47 லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளன. இது ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. அதற்கான காரணத்தை அவர்கள் தெரிவிக்க மறுக்கிறார்கள் என்று உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. அது தொடர்பாக தொடர்ச்சியாக அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது. இந்த நிலையில் தமிழ்நாடு உள்ளிட்ட 12 மாநிலங்களுக்கு திடீரென்று இந்த சிறப்பு திருத்தம் செய்யப்படும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. தேர்தல் 2026இல் தேர்தல் வரும் நிலையில் இவ்வாறு திருத்தம் செய்வது என்பது உண்மையான வாக்காளர்களை நீக்குவதற்கு தான் பயன்படும் என்று திராவிட முன்னேற்றக் கழகம் அந்த மனுவில் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாடு உள்ளிட்ட 12 மாநிலங்களில் வாக்காளர் தீவிர திருத்தத்தை செயல்படுத்துவது மக்களின் வாக்குரிமையை பறிப்பது மட்டுமல்லாமல் ஜனநாயகத்தை அடியோடு குழி தோண்டி புதைக்கும் செயலாகும் என்றும், குறிப்பாக மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951 பிரிவு 169இன் படி ஒன்றிய அரசின் அரசிதழில் முறைப்படி வெளியிட்டு அதன் மூலமே வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்யப்பட வேண்டும் என்றும், அதை பின்பற்றாமல் தேர்தல் ஆணையமே இந்த அறிவிப்பை தன்னிச்சையாக வெளியிடுவது அரசியல் சட்டத்திற்கும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்திற்கும் எதிரானது என்றும் அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்றைய விடுதலையில் இரண்டாம் பக்கத்தில் ஒரு முக்கிய சிறப்பு கட்டுரை ஒன்று வெளியாகி இருக்கிறது. மின்னம்பலத்தில் டெல்லியைச் சேர்ந்த பேராசிரியர் ராஜன் குரை கிருஷ்ணன் அவர்கள் எழுதிய பிரதமர் ஏன் பீகாரில் பிளவுவாதம் பேசுகிறார் என்னும் தலைப்பிலான அந்த கட்டுரையில் பல்வேறு செய்திகள் இருக்கின்றன. குறிப்பாக இங்கே புலம்பெயர் தொழிலாளர்கள் இங்கே இந்த அரசினை எப்படி பார்க்கிறார்கள் என்பதை பல்வேறு எடுத்துக்காட்டுகள் மூலம் தெரிவித்திருக்கிறார். ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில் பங்கேற்று பேசிய ஒரு பீகாரைச் சேர்ந்த ஒரு பெண்மணி ஒரு செய்தியை கூறினார். அவரது குழந்தைக்கு 1 வயது ஆகும் வரை அவர் பேசவே இல்லை. அந்த நிலையில் பக்கத்து வீட்டில் இருந்த தமிழ்நாட்டைச் சேர்ந்த பக்கத்து வீட்டுக்காரர்கள் குழந்தை காது கேட்கிறதா என்று ஆய்வு செய்யுமாறு அறிவுரை வழங்கியிருக்கிறார்கள். அதேபோல் குழந்தை இருக்கும்போது கீழே ஒரு பொருளை போட்டு சத்தம் கேட்டு திரும்பி பார்க்குதான்னு பார்த்தா பார்க்கல. அப்போ காது கேட்கல, உடனே போய் மருத்துவமனைக்கு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அரசு மருத்துவமனைக்கு போய் அந்த காதில் இருக்கிற பிரச்சனையை கண்டுபிடிச்சி அதுக்கு பிறகு தமிழ்நாடு அரசினுடைய அந்த முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தின்படி அந்த உயர் சிகிச்சை அரசின் மூலமாகவே முழுமையாக வழங்கப்பட்டு பிறகு அந்த குழந்தைக்கு காது கேட்டு இப்போது பேச ஆரம்பிக்கிறது, பேசுகிறது என்பதை நெகிழ்ச்சியுடன் அந்த தொலைக்காட்சி விவாதத்தில் அந்த பெண்மணி குறிப்பிட்டார். அந்த செய்தியை எடுத்து கூறி இப்படி ஒரு எடுத்துக்காட்டான மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. இந்த நிலையில் இங்கே இருக்கின்ற தொழிலாளர்களும் இந்த அரசினுடைய செயல்பாடுகள், இங்கே இருக்கின்ற கல்வி திட்டம், குறிப்பாக இருமொழி கல்வி திட்டம் போன்றவற்றை விரும்புகிறார்கள் என்கின்ற நிலையில் இது குறித்த ஒரு அவதூறாக பிரதமர் அவர்கள் அங்கே பேசியிருக்கிறார் என்பதை சுட்டிக்காட்டுகிறார். மேலும் மாநில கட்சிகள் ஒற்றுமையோடு இருந்தால் நம்மை வீழ்த்தி விடுவார்கள், எனவே ஒரு மாநில கட்சிக்கும் இன்னொரு மாநில கட்சிக்கும் இடையில் பிளவு மூட்ட வேண்டும் என்ற கெட்ட நோக்கத்தோடு இதை செய்கிறார் என்றும் இன்னும் பல்வேறு செய்திகளை கொண்ட கட்டுரையாக இந்த கட்டுரை வெளியாகி இருக்கிறது. வாசகர்கள் அவசியம் படிக்க வேண்டும். மேலும் SIR எதிர்க்கப்படுவது ஏன்? முதலமைச்சர் கூட்டிய அனைத்து கட்சி கூட்டத்தில் dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் அவர்கள் ஆற்றிய உரையை மையப்படுத்தி ஒரு செயற்கை நுண்ணறிவு கலந்துரையாடல் ஒரு சுவையான உரையாடல் வடிவில் மிக சிறப்பாக இன்று 2 பக்கங்கள், அதாவது 1.5 பக்கம் வெளியாகி இருக்கிறது. வாசகர்கள் ரொம்ப எளிமையாக இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடர்பாக அதனால் வரும் பாதிப்புகளை 2-3 பேர் உரையாடுவது போல் மிக சிறப்பாக எழுதியிருக்கிறார்கள். இவற்றையும் வாசகர்கள் படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். பீகாரில் சட்டமன்ற தேர்தல் தொடர்பாக தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டியளித்த தேஜஸ்வி அவர்களிடம் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, இந்தியாவில் சிறந்த முதலமைச்சர் யார் என்று ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அப்படி கேள்வி எழுப்பும் பொழுதே பல்வேறு மாநில முதலமைச்சர்களின் பெயர்களை கூறி நீங்கள் யார் சிறந்த முதலமைச்சர் என்று நினைக்கிறீர்கள் என்ற கேள்விக்கு பதிலளித்துள்ள தேஜஸ்வி அவர்கள், என்னை பொறுத்தவரை சிறந்த முதலமைச்சர் என்றால் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை தான் கூறுவேன் என்று பதிலளித்திருக்கிறார். அதற்கான காரணமாக அவர் தொடர்ச்சியாக வெளிநாடுகளுக்கு சென்று முதலீடுகளை ஈர்த்து வருகிறார் என்று பதிலளித்திருக்கிறார். இன்றைய தலையங்கம் திருந்தா தேர்தல் ஆணையம் என்று தலைப்பிடப்பட்டு ஒரு முக்கியமான, அதாவது தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகளை கடுமையாக விமர்சித்துள்ளது. தமிழ்நாட்டில் அனைத்து கட்சி கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி இதனை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட இந்த நிலையில் IITயில் ஒரு நிகழ்ச்சியில் பேசிய தேர்தல் ஆணையத்தின் தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஸ்வர் அவர்கள் இந்த சிறப்பு திருத்தம் புனிதமானது என்றும் இது ஜனநாயகத்தை மீட்டெடுக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த கருத்துக்கு பல்வேறு செய்திகளை கூறி விமர்சித்துள்ளது விடுதலை. உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடக்கப்பட்டு அந்த வழக்கு நிலுவையில் இருக்கும்போது இவ்வாறு தேர்தல் ஆணையர் அறிவிப்பது சட்டவிரோதமானது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாரதிய ஜனதா கட்சி ஆளும் ஏராளமான மாநிலங்களில் இதுபோன்ற தேர்தல் ஆணையத்தின் குளறுபடிகள் இருக்குமோ என்று ஐயம் ஏற்பட்டுள்ளதாக தலையங்கம் குறிப்பிடுகிறது. தமிழ்நாடு எப்பொழுதும் போல் இந்த களத்தில் முந்தி நின்று இந்த சிறப்பு திருத்தத்தினை எதிர்ப்பதாகவும் தெரிவித்திருக்கிறது. மேலும் சில செய்திகளை குறும் செய்திகளாக பார்க்கலாம். டிஜிட்டல் குற்றங்கள் மூலம் ரூபாய் 3000 கோடிக்கு மேல் பறித்திருப்பது பெரும் அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ள உச்சநீதிமன்றம் இதனை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளது. அரசு பள்ளிகளில் குளிர்கூரை தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வகுப்பறைகளில் வெப்பத்தை குறைக்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளது. மழையினால் பாதிக்கப்பட்டுள்ள 4500 சாலைகள் விரைந்து சீரமைக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று இந்தியா கூட்டணி சார்பில் தலைமை தேர்தல் அதிகாரியிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது.
கட்சி கொடி கம்பங்களை அகற்ற தடை கோரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் பிரிவு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளது. பிரதமர் மோடியை தேர்தல் நேரத்தில் தான் பார்க்க முடியும் என்று காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே விமர்சித்துள்ளார். அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டியன் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைந்துள்ளார். இதுபோன்ற ஏராளமான செய்திகள் மற்றும் சிந்தனை தூண்டும் முக்கிய கட்டுரைகள் இன்றைய விடுதலையில் இடம்பெற்றுள்ளன. அனைத்தையும் வாசகர்கள் ஊன்றி படிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதுபோன்ற செய்தி உரையாடல், நேர்காணல்கள், திரைப்படங்கள், ஆவணப்படங்கள், குறும்படங்கள் மற்றும் குழந்தைகள் நிகழ்ச்சிகள் தொடர்பான ஏராளமான காணொலிகள் தொடர்ச்சியாக Periyar vision OTTயில் ஒளிபரப்பாகின்றன. அவற்றை காண Periyar vision OTT செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.